அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் பரஸ்பர இறக்குமதி வரி விதிப்பால் மற்ற நாடுகளைப் போல் இந்திய பங்கு சந்தைகளும் கடும் வீழ்ச்சி கண்டுள்ளன. இதனால் முதலீட்டாளர்களுக்கு ஒரே நாளில் சுமார் 20 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டுள்ளது.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அனைத்து நாடுகளின் இறக்குமதி பொருட்களுக்கும் வரி விதிப்புகளை அதிகரித்துள்ள நிலையில் சர்வதேச அளவில் வர்த்தக போர் ஏற்படக்கூடும் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்கா உட்பட அனைத்து நாடுகளின் பங்குச் சந்தைகளிலும் பெரும் வீழ்ச்சி காணப்படுகிறது. இன்று காலை இந்திய பங்குச் சந்தைகள் தொடங்குவதற்கு முன்பு முன்பேர வர்த்தகத்தின் போது சுமார் 5% சரிவை சந்தித்ததால் முதலீட்டாளர்கள் அதிர்ச்சியடைந்தனர். கடந்த வார இறுதியில் மும்பை பங்குச் சந்தையின் குறியீட்டு எண் சென்செக்ஸ் 75,364 புள்ளிகளில் வர்த்தகத்தை நிறைவு செய்திருந்த நிலையில் இன்று வர்த்தக தொடக்கத்தில் 3000 புள்ளிகளுக்கு மேல் சரிந்து தடுமாறியது. தேசிய பங்குச்சந்தை குறியீட்டு எண் நிப்டியும் தொடக்கத்தில் 1100 புள்ளிகளுக்கு மேல் சரிந்து முதலீட்டாளர்களை அதிர வைத்தது. பங்குச் சந்தைகளின் பெரும் வீழ்ச்சி காரணமாக முதலீட்டாளர்களுக்கு சுமார் 20 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இழப்பு ஏற்பட்டிருப்பதாக சந்தை வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். ட்ரம்பின் பரஸ்பர வரி விதிப்பால் பீதியடைந்த முதலீட்டாளர்கள் பங்குகளை அசுர வேகத்தில் விற்பனை செய்ததே இந்த பெரும் சரிவுக்கு காரணம் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். அமெரிக்காவிற்கு எதிராக 34% வரிகளை விதித்து பதிலடி கொடுத்த சீனாவின் பங்குச் சந்தை இன்று 4% சரிந்த நிலையில் ஹாங்காங்கில் ஹேங்செங் குறியீடு 10% மேல் வீழ்ந்தது. ஜப்பானின் நிக்கை ஆரம்ப வர்த்தகத்தில் 8% சரிந்தது. தைவான் மற்றும் சிங்கப்பூர் ஆகியவற்றில் பங்குச் சந்தைகளின் குறியீடுகள் முறையே 10 மற்றும் 8 விழுக்காடு சரிவை சந்தித்தன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.